அனைவருக்கும் வணக்கம். எண்ணற்ற பல திட்டங்களை நம் மக்களுக்காக வழங்கி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் எனும் திட்டத்தை மக்களுக்காக அறிமுகப்படுத்தியுள்ளார். இதனை அனைவரும் பயன்பெறும் வகையில் தன்னார்வலர்கள் மூலமாக வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்படுகின்றன. முக்கிய திட்டங்களான காப்பீட்டு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு மூலம் கடன் வழங்குதல், முதியோர் உதவித்தொகை, ஆதார் திருத்தம், குடும்ப அட்டை திருத்தம், புதிய குடும்ப அட்டை வழங்குதல், பட்டா மாறுதல், இலவச தையல் இயந்திரம், சிறு குறு தொழில் உரிமை சான்றிதழ் ஆகிய உன்னத திட்டங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் செயல்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த முகாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பழைய பேருந்து நிலையம் கிட்ட இருக்கிற நேரு கலை கலையரங்கத்துல நடைபெற இருக்கிறது. ஊசி ஜெயஸ்ரீ, முப்பத்தி மூணாவது கோட்டம் மாமன்ற உறுப்பினர்.